திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. மது வளரும் புஞ்செடிலம் மல்கும் சோமேசர் முதுமொழி வெண்பாவை மொழிய பொதுளும் மடம் பிடுங்கி அன்பர்க்கு வான் வீடளிக்கும் கடம் பொழி முக்கட்களிரே காப்பு. அறிவே அருட்செல்வமே நிறைவே அரசே அடியார் உறவே என் ஆருயிரே மணியே உருகாத நெஞ்சில் பிரிவே துரியம் கடந்த சிவானந்த பேரமுதச் செறிவே கருணை பிளம்பே பஞ்சாக்கர தேசிகனே. கருணை பொழி திருமுகத்தில் திருநீற்று நூதலும் கண்டாரை வசப்படுத்த கனிந்த வாயழகும் பெருமை தரு துறவோடு பொறையுள்ளத்தில் பொறுத்தே பிஞ்ஞகனார் மலர்த்தாள்கள் பிரியாத மனமும் மறுவினர்கள் அகலாத ஞானமே வடிவாம் வளர்த்துறை செய் சிவஞான மாமுனிவன் மலர்த்தாள் ஒரு பொழுதும் நீங்காமல் எனதுள்ளத்தில் சிரத்தில் ஓதிடும் நாவினில் என்றும் உன்னி வைத்தே உரைப்பாம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அம்மை அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவருளினாலும் திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் நமசிவாய மூர்த்திகள் குருவருளினாலும் செங்கோல் ஓச்சி வருகின்ற 24வது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொன்னாரடி கமலங்களையும் ஞானாசிரிய பெருமக்களுடைய திருவடிகளையும் வணங்கி மகிழ்ந்து இந்த Shaivam.org மூலமாக திராவிட மாபாடிய கர்த்தராகிய ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த நூற் சிந்தனையை நாம் தொடங்குகின்றோம். அந்த வகையில் சோமேசர் முதுமொழி வெண்பா என்ற நூலினை தொடர்ந்து சிந்தித்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது 24வது அதிகாரமாக இருக்கக்கூடிய புகழ் என்கின்ற அந்த ஒரு தலைப்பில் சுவாமிகள் ஒரு வெண்பாவை வைக்கின்றார். இங்க ஒரு சின்ன கதையை நமக்கு எடுத்துக்காட்டாக சொல்லுகின்றார். மாளவ தேசத்தை ஆண்டு வந்த போசராஜன் தன்னை அடைந்த மகாகவி கவி நவரத்னம் என்று போற்றப்படுகின்ற காளிதாசன் முதலிய அந்த வடமொழி புலவர்களுக்கு நிறைய பொருள்களை கொடுக்கின்றார். கொடுத்து புகழோடு வாழ்கின்றார். பல இணையற்ற காவியங்களை அந்த கவிஞர் செய்கின்றார். அந்த கவிதைகளுக்கெல்லாம் ஏகப்பட்ட பொன் வழங்கி அவருடைய தமிழ் புலமையை வளர்த்து வருகின்றார். இந்த செய்தியை வைத்து இந்த தலைப்பை நமக்கு விளக்குகின்றார் நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள். போசன் கவிஞருக்கே போத பரிந்து அளித்து. இங்க போசன் என்பது அந்த போஜராஜனை குறிக்கின்றது. மாளவ தேசத்தில் வாழ்கின்ற அந்த மன்னர் கவிஞருக்கே போத பரிந்து அளித்து, அங்கே கவிரத்னமாக இருக்கக்கூடிய காளிதாசனுக்கு நிறைய பொருள்களை கொடுத்து தூசில்லா கீர்த்தி கொண்டான். தூசு என்பது குற்றம். ஆக குற்றமில்லாத கீர்த்தி கொண்டான். தக்கவர்களுக்கு கொடுத்து, அப்படி தக்கவர்களுக்கு கொடுப்பதனாலேயே வருகின்ற புகழானது குற்றமற்றது என்பதனை இங்க நமக்கு காட்டுகின்றார். இதான் நமக்கு கருத்து. பொருளை கொடுப்பவர்கள், பொருளை பெறுபவர்கள் அந்த நன்றியாலும் அந்த பொருளை பெறுவதற்கு உரிய தகுதியும் உடையவராக இருக்க வேண்டும். அதைத்தான் தக்கவருக்கு கொடுத்தல் என்பது குற்றமில்லாத புகழை கொண்டு வந்து கொடுக்கும். எத்தான் இங்க சொல்றார், போசன் கவிஞருக்கே போத பரிந்து அளித்து தூசிலா கீர்த்தி கொண்டான் சோமேசா. ஆசையுடன் ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்ல அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்ற திருக்குறளை காட்டி நமக்கு சொல்லுகின்றார். ஆக புகழ் என்று சொன்னால் இல்வாழ்க்கை முதல் ஈகை ஈராகச் சொல்லப்பட்ட இல்லறத்தின் வலுவாதவர்களுக்கு இம்மை பயனாகிய இவ்வுலகின் கண் நிகழ்வது இரவாது நிற்பது கீர்த்தி. இது பெரும்பான்மையும் ஈதல் பற்றி வருதலின் அதன் பின் வைக்கப்பட்டது. ஈதல் இசைபட வாழ்தல், அதுதான் இந்த புகழை கொண்டு வந்து கொடுக்கின்றது, குற்றமில்லாத புகழை கொண்டு வந்து கொடுக்கின்றது என்பதை சொல்லுகின்றார். இதை நமக்கு எய்தற்கு அரிய இயைந்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயலன்று வையகத்து ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு என்று நமக்கு இந்த வெண்பா சொல்லப்படுகின்றது. சோமேசா, ஆர்வத்தோடு வறியவர்களுக்கு தானம் செய்க, அதனால் புகழ் உண்டாகும்படியாக வாழ்க. அந்த புகழ் அல்லது மக்கள் உயிருக்கு ஊதியம் இல்லை. இந்த குற்றமில்லாத புகழே, அறத்தோடு செய்கின்ற ஈதலே மானுட பிறவியாய் வந்து வாழ்பவர்களுக்கு ஊதியம். ஊதியம் அப்படின்னா பயன், இதுதான் உண்மையான பயனை கொண்டு வந்து கொடுக்கும் என்று காட்டுகின்றார். இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்ல செயலையும் நம்ம பார்க்கின்றோம். அடுத்ததாக அருள் உடைமை என்ற கருத்திலே மூர்த்திபால் வன்கண் மைமூண்ட வடுகரசன் தூர்த்த திறந்தான் உய்ந்தானோ சோமேசா. கூர்த்த பொருள் அற்றார் பூப்பர் ஒருகால், அருளற்றார் அற்றார் மற்ற ஆதல் அரிது. ரொம்ப சிறப்புடைய கருத்தை இங்க நமக்கு வலியுறுத்துகின்றார். அதுவும் நாயன்மார்களில் சிறப்புடையவராக இருக்கக்கூடிய மதுரையம்பதியில் வாழ்ந்த திரு அவதாரம் செய்து உய்ந்த மூர்த்தி நாயனாருடைய வரலாற்றை இங்கே சொல்லி இந்த கருத்தை நமக்கு சொல்லுகின்றார். அதாவது பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகம் இல்லை என்று சொல்லப்பட்டாலும் பொருள் இல்லாதவர்கள் ஒரு கால் அந்த பொருளை ஈட்டிக் கொள்ளலாம். ஏன் அதைத்தான் இங்க சொல்ற, பொருள் அற்றார் பூப்பர். பூப்பர்னா ஒரு கால் பூப்பர் அப்படின்னா தேடிக்கொள்வார்கள். அருளற்றார் அற்றார் மற்ற ஆதல் அரிது. அருளை இழந்து விட்டோம் என்று சொன்னால் எப்பேற்பட்ட பொருளை கொடுத்தாலும் அதை ஈட்டிக் கொள்ளுதல் என்பது அரிது, முடியவே முடியாத காரியம். ஆக அருளை ஈட்டுவது என்பது புண்ணியத்தை செய்வது, நல்வினையை செய்வது, சிவபுண்ணியங்களை செய்வது, இதுதான் அருளை ஈட்டுவது. அதைத்தான் நமக்கு மூர்த்திபால் இங்க மூர்த்தி நாயனாருடைய திருநாமத்தையே வெண்பாவின் தொடக்கமாக வைத்து சொல்லுகின்றார். சோமேசா, தாம் பெற்ற சிறந்த செல்வத்தை ஊழால் இழந்தவர்கள், ஊழ்னா அவர்கள் கொண்டு வந்த அந்த வினை பயனாக இழந்தவர்கள், பின்னொரு காலத்தில் செல்வம் பெற்று வறுமை நிலை நீங்கி பொலிதலும் கூடும். ஆனால் அருள் இல்லாதவர்கள் பின்னொரு காலத்தும் சிறத்தல் இல்லை. அந்த அருள் இல்லாதவர் பாவம் நீங்காமையினால் அழிந்தவர்களே ஆவார்கள் என்று விளக்கம் சொல்லுகின்றார். மூர்த்தி நாயனாரிடம் பகமை கொண்ட அந்த வடுக மன்னன் தன் வீரத்தன்மையினால் பிழைத்தானோ இல்லை என்பதுதான் இங்கே சொல்லப்படுகின்ற செய்தி. அதாவது மூர்த்தி நாயனார் அவர் தம்முடைய பாண்டி நாட்டிலே மதுரையம்பதியிலே சுந்தரேச பெருமானுக்கு பேரன்போடு திருத்தொண்டு செய்து வருகின்றார். என்ன தொண்டு செய்கின்றார்? சந்தனத்தை அரைத்து அந்த சந்தன காப்பு செய்வது, பெருமானுக்கு சந்தன காப்பு இடுவதை தொண்டாக அந்த தொண்டில் வழுவாது நின்று நித்தமும் நியமமாக அந்த தொண்டை செய்து வருகின்றார். அப்படி வருகின்ற பொழுது பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து வெற்றி பெற்றான். பாண்டிய நாட்டிற்கு அரசனாக இருக்கின்றார். சமண நெறி நின்று சிவபுண்ணிய செயல்களுக்கு பெரும் இடையூறு புரிந்து வந்தான் வடுக மன்னன். அவன் இந்த பாண்டிய மன்னரிடத்து மூர்த்தி நாயனாரிடத்து எப்போதும் அவருடைய செயலை கண்டு இகழ்கின்றான். மூர்த்தி நாயனாரின் திருத்தொண்டு செம்மையாக நடந்து வருவதை அவர் காண்கின்றார். அப்படி அந்த செயலின் மீது பொறாமை கொள்கின்றான், அழுக்காறு கொள்கின்றான். அழுக்காறு கொண்டு என்ன செய்கின்றான் என்று சொன்னால், சந்தனக்கட்டை இருந்தால் தானே இவர் அரைப்பார் என்று சொல்லி சந்தனக்கட்டை எங்கும் கிடைக்காதவாறு செய்கின்றான். மூர்த்தி நாயனார் பல வழிகளில் முயன்றும் அந்த சந்தனக்கட்டை பெற இயலாது கண்டு ஆலயத்தில் சென்று உடனே அவர் என்ன செய்கின்றார்? இதுதான் அருளாளர்களுடைய வரலாறுகளில் நாம் பார்க்கக்கூடிய சாராம்சம். என்னது அப்படின்னா, அவர்கள் அந்த திருத்தொண்டிற்கு ஏதேனும் இடையூறு வந்தால் உயிரையும் மாய்க்க கூடியவர்கள். எனவே இங்க சந்தனக்கட்டைக்கு முட்டு வந்ததேனும் என் கைக்கு முட்டு வந்ததில்லையே, சந்தனக்கட்டை கிடைக்காமல் போனால் என்ன, என்னுடைய கைகள் இருக்கின்றதே என்று சொல்லி அவ்வளவு பெரிய அந்த சந்தன கல்லிலே தம்முடைய கைகளை வைத்து இந்த முழங்கையை அதில் கல்லில் தோயுமாறு வைத்து தேய்க்கின்றார். அப்பொழுது ரத்தம் வருகின்றது. ஆலவாய் அண்ணல் அது கண்டு பொறாது, அன்பனே மெய் அன்பின் துணிச்சல் செயலை இதுபோல் செய்யலாமா என்று சொல்லி, இக்கொடும் கோலன் அரசு இன்று இரவோடு அழியும். யாரோட அரசு? அந்த வடுகன் என்கின்ற அந்த கொடும் கோல் புரிந்து வருகின்ற அரசு, அவனுடைய செயலும் இன்று இரவோடு அழியும். முன்பு வந்த இடர்களை போக்கி திருத்தொண்டு திறக்கச் செய்வாயாக என்று சொல்லி சிறக்கும்படியாக செய்வாய் என்று அசரீரியாக பெருமான் மூர்த்தி நாயனாருக்கு கேட்கும்படி சொல்லுகின்றார். அன்று இரவே அந்த கொடும் கோலன் இறந்து விட்டான். அவனுக்கு மகப்பேறு இல்லாமையினால் பட்டத்து யானையின் மூலம் மன்னரை தேர்ந்து முடிவு செய்ய அங்கு மக்கள் முடிவு செய்தார்கள். அந்த பட்டத்து யானையும் திருக்கோவிலின் புறத்தே வந்து அங்க வந்து கொண்டிருக்கின்ற மூர்த்தி நாயனாரை தாழ்ந்து வணங்கி அவரை எடுத்து தம் முதுகின் மேல் வைத்து கொண்டது. தம் கையில் இருந்த மாலையை மூர்த்தி நாயனார் அவர்பால் சூட்டியது. மந்திரிகள் பணிந்து போற்றி மூர்த்தி நாயனார் அரசராக ஏற்கின்றார். இப்படி இவருடைய வரலாறு எதை நமக்கு காட்டுகின்றது என்று சொன்னால், மூர்த்திபால் வன் கண்மை மூண்ட வடுகரசன் சூர் திறந்தான் உய்ந்தானோ சோமேசா. அந்த வடுகரசன் தான் உய்ந்தானா? இல்லையே. கூர்த்த பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது என்ற அருள் உடைமை. ஆக எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அருளை நாடுபவனாக இல்லை என்று சொன்னால் அவனுக்கு அழிவுதான் என்பதை இந்த வெண்பாவின் மூலமாக நமக்கு அருமையாக சொல்லுகின்றார் நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள். இந்த அற்புதமான கருத்து இதை நமக்கு உமாபதி சிவாச்சாரியாரும் திருவருட் பயன் என்கின்ற ஞான பணுவலிலே பதிவு செய்கின்றார். அருளின் சிறப்பு, அருள் அது நிலை என்று ஒரு 10 குரட்பாக்களை அங்கு பதிவு செய்கின்றார். எனவே அருளை பெறுவது என்பது அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது போல எம்பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு அந்த சிவ புண்ணியங்களை ஈட்ட வேண்டும். அந்த சிவ புண்ணியமே நமக்கு இறப்பில்லா தவமாக வந்து நிற்கின்றது. அதுவே உண்மையான புகழ், அதுவே அருள் உடைமை. இந்த அருளை பெற்றோமே ஆனால் மற்றதெல்லாம் பின்வரும். ஆனால் இந்த அருளை நாம் விடுகின்ற பொழுது அது வேற எந்த ஒன்றாலும் அதனை நாம் ஈட்டிக்கொள்ள முடியாது என்பதனையும் சேர்த்து இங்கே பதிவு செய்கின்றார். 26வது தலைப்பாக இருப்பது புலால் மறுத்தல். இந்த செய்தியில நமக்கு மச்சம் சுமந்து உய்ப்ப வானோர் பணிகொண்டான் துச்சனாம் சூரபன்மன் சோமேசா நிச்சயமே தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனமாளும் அருள். ரொம்ப அற்புதமா ஒரு கருத்தை நமக்கு சொல்றார். திருவள்ளுவராகட்டும் நம்ம மாதவ சிவஞான சுவாமிகளாகட்டும் இந்த புலால் மறுத்தல் என்கின்ற செய்தியை நமக்கு மிகுந்த ஆழமாக நமக்கு சொல்லுகின்றார்கள். புலான் மறுத்தல் என்று சொல்லுவது ஊன் உண்டலை ஒழிதல், கொலை பாவத்தை பின்னும் உளதாக்கிலின் அதற்கு காரணமாதலையும் முன்னும் அதனால் வருதலின் அதன் காரியமாதலையும் ஒருங்கு உடைத்தாய கண் ஊன் உண்டல் அருள் உடையார்க்கு இயைவதன்று ஆகலின் அதனை விளக்குதற்கு இஃது அருளுடைமையின் பின் வைக்கப்பட்டது. ஆக இந்த அருள் உடையவர்களுக்கு இது ஆகாது. உலால் மறுத்தல் என்கின்ற தலைப்பை ஏன் இதுக்கு அடுத்து வைக்கிறார் அப்படின்னா, இது அருளுக்கு விலக்கப்பட்ட ஒன்று. ஏன்னா இங்கு காரண காரியமாக ஒரு செயல் நடைபெறுகின்றது. எது காரணம்? இந்த கொலை செய்தல் என்பது காரியம். இதற்கு என்ன இரண்டு பாவங்கள் இதனால் நடைபெறுகின்றது என்பதனை காரண காரியத்தோடு விளக்குகின்றார். இந்த ஊனை உண்ணுதல் என்கின்ற காரியம் நடைபெறுவதற்கு அந்த கொலை என்கின்ற காரணம் முன்னால் நடைபெறுகின்றது. அந்த கொலையை செய்வது நாம் உண்டு நம்முடைய ஊனை வளர்ப்பதற்கு பிரிதோர் உயிரின் கொலை, பிரிதோர் உயிரை கொன்று அதனுடைய ஊனை புசிப்பது எவ்வளவு பெரிய பாவம் என்பதனை நமக்கு இங்கே சொல்லுகின்றார். பயனில்லாத ஊன் பெருக்களை பயனென கருதி கொடுமை செய்வானே அறிவில்லாத கொடியோன் என்றவாறு ஆயிற்று. எங்கனமாலும் அருள். இப்படி இருக்க அதான் இங்க திருக்குறளை சொல்ற கருத்தை சொல்றாரு பாருங்க. தன்னூன் பெருக்கற்கு தான் பிரிது ஊன் உண்பான். தன்னுடைய ஊனை பெருக்குவதற்கு பிரிதொரு ஊனை உண்பான் என்று சொன்னால் அவனுக்கு எங்கனம் வந்து அருள் கூடும்? அப்படி ஊனை பெருக்குவதற்கே ஒரு உயிரை அவன் துன்புறுத்துகின்றான் என்று சொன்னால் அந்த உயிரில் அந்த ஊனை சுமந்து கொண்டிருக்கின்ற உடம்பில் இருக்கக்கூடிய உயிருக்கு எவ்வாறு அருள் வந்து பொருந்தும்? ஆக அருள் வந்து பொருந்த வேண்டும் என்று சொன்னால் அந்த உயிரும் உடலும் உண்மையிலே சுத்தமாக இருக்கல் வேண்டும் என்பதனை இங்க சொல்லுகின்றார். அதை சொல்லுகின்ற பொழுது சோமேசா, தன் உடம்பினை பெருக்குவதற்கு பிரிதோன் உயிரின் உடம்பை தின்பவன் உண்மையாகவே எவ்வாறு அருளை பெறுவான்? இதற்கு எடுத்துக்காட்டாக எழிந்தோனாகிய சூரபத்மன் மீன்களை சுமந்து கொண்டு வந்து தரும்படி தேவர்களை ஏவுவானாம். எப்பேற்பட்ட கொடும் செயல்! தேவர்கள் எப்பேற்பட்டவர்கள், இமையாதவர்கள். அங்கே கைலாயத்திலே எம்பெருமானுக்கு அடிமையாக இருந்து வாழ்ந்து கொண்டு வருபவர்கள். அப்பேற்பட்ட தேவர்களை இவன் சூரபத்மன் மீன்களை சுமந்து கொண்டு வரும்படியாக கட்டளையிடுவானா. இது எப்பேற்பட்ட இழிந்த செயல்! எனவே சூரபத்மன் என்னும் அசுரன் சிவபெருமானை குறித்து அரிய தவங்கள் இயற்றி அப்பெருமானுடைய அருளால் 1008 அண்டங்களையும் 108 யுகம் அளவும் ஆளுகின்ற பேறு பெற்றமையினால் இந்த பெருநிலை அவனுக்கு மமதையை உண்டாக்குகின்றது. அவன் சும்மா வரங்களை பெறல, எவ்வளவோ ஆண்டு காலம் தவம் இருந்து எம்பெருமானிடத்து வரத்தை பெறுகின்றான். அந்த பெருநிலையாகிய வரத்தை பெற்றவுடனேயே ஆணவம் அவனுக்கு தலை தூக்குகின்றது, மமதை அவனுக்கு உண்டாகின்றது. எனவே தேவர்களை பல வழிகளாலும் துன்புறுத்தி வருகின்றான். அந்த வருத்தம் பொறாத தேவர்கள் எம்பெருமானிடத்து முறையிட பெருமானும் சுப்பிரமணிய சுவாமி திரு அவதாரத்தை நிகழ்வித்து சூரபத்மனை முருகப்பெருமான் மூலமாக சங்காரம் செய்து அருளுகின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த இவன் ஏன் இவன் சங்காரத்துக்கு உட்படுகின்றான் என்று சொன்னால், இவன் இப்பேற்பட்ட கொடிய செயல்களை செய்திருக்கின்றான் என்பதனை இந்த குறளோடு ஒப்பிட்டு நமக்கு காட்டுகின்றார். 27 தவம். பொதுவாக தவம் என்று சொன்னால் நம்முடைய சைவ சித்தாந்தம் தவம் என்பதனை நான்காக சொல்லுகின்றது. சரியை, கிரியை, யோகம், ஞானம். இந்த நான்கு முறையில், நான்கு வழிமுறையில் இருந்து கொண்டு, நான்கு நெறியில் இருந்து கொண்டு, சைவ சரியை நெறி, கிரியை நெறி, யோக நெறி, ஞான நெறி, இந்த நான்கு நெறிகளில் இருந்து பெருமானை நினைந்து செய்கின்ற செயல்களே தவம் உடைத்து என்று நமக்கு மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்த சிவஞான போதம் என்கின்ற நூல் 8வது நூற்பாவிலே நமக்கு சொல்லப்படுகின்றது. இங்கு தவம் என்று ஏர்மன நல்லூர் சுடருள் யாரும் அணுகச் சிலர் தாம் தூர நெறி நின்று அயர்ந்தார் சோமேசா ஓரில் தவமும் தவமுடையார்க்கு ஆகும் தவம் அதனை அஃதில்லார் மேற்கொள்வது என்று சொல்லி இந்த கருத்தை எப்படி ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த அற்புத செயலை வைத்து நமக்கு சொல்லுகின்றார். தவமாவது மனம் பொறி வழி போகாது நிற்றல் பொருட்டு விரதங்களால் உண்டி சுருக்கலும், கோடைக்கண் வெயில் நிலை நிற்றலும், மாரியிலும் பனி மழையிலும் பனியிலும் நீர்நிலை நிற்றலும் முதலிய செயல்களை மேற்கொண்டு அவற்றால் தம் உயிருக்கு வரும் துன்பங்களை பொறுத்து பிற உயிர்களை ஓம்புதல் என்று இங்க தவத்திற்கு விளக்கம் சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் இங்க திருக்குறளோடு பார்க்கின்ற பொழுது இந்த விளக்கத்தை நாம் இங்கே பார்க்கின்றோம். அதாவது எப்பேற்பட்ட செயல்களை அவர்கள் உடம்பு வருத்த செய்கின்றார் என்று சொன்னால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி செய்வது எதற்காக? பிற உயிர்கள் ஓம்புதல் பொருட்டு அந்த தவம் இருக்குமேயானால் அதுவே உண்மையான தவம் என்று இங்கே சொல்லப்படுகின்றது. தவமாவது மனம் பொறி வழி போகாது நிற்றல் பொருட்டு. ஆக விரதம், விரதம் என்று சொன்னாலே எது விரதம்? எம்பெருமானை நினைக்கின்ற இறைவனை நினைப்பதற்கு எது தடையாக இருக்கின்றதோ அதனை விடுவதே விரதம்.
ஆக விரதம் இருந்து கொண்டு நான் இன்றைக்கு விரதம், இது இது இன்றைக்கு விரதம் விரதம் விரதம்னு ஒரு 100 தடவை சொல்லி இல்லையா? ஆக அப்படி இல்லாமல் இறைவனை நினைப்பதற்கு எது தடையாக இருக்கின்றதோ அதனை விடுவதுவே விரதம். இதைத்தான் இங்க நமக்கு சொல்றார். பொறிவழி போகாது நிற்றல் பொருட்டு விரதங்கள் உண்டி சுருக்களுமாக. அந்த பொறிவழி போகாதல் பொருட்டு ஐம்பொறிகள் வழியாக சென்று மேலும் மேலும் இச்சையினையும் அவாவினையும் அதன் காரணமாக வருகின்ற இன்பத்தை அனுபவித்தல் பொருட்டு செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் விடுத்து, அதனாலதான் உண்டி சுருக்கலும்னு முதல்ல அதை சொல்றார். ஏனென்றால் அந்த உணவினை நாம் இச்சித்து உண்கின்றோம். ஆக இச்சிக்கின்ற பொழுது அது மேலும் மேலும் அவாவினை கூட்டி மேலும் மேலும் அந்த விரதங்களுக்கு அது தடையாகவே இருக்கின்றது. இறைவனை நினைப்பதற்கு அது தடையாக இருப்பதனாலேயே உண்டி சுருக்கலும் என்ற செயல் அங்க சொல்லப்படுகின்றது. இதனை இங்க நமக்கு திருஞான சம்பந்த பெருமான் மூலமாக எதை சொல்லுகின்றார் என்று பார்த்தோமே ஆனால், பெரிய புராணத்துல பிள்ளையார் எழுந்தருளி புக்கதற்பின் பெருங்கூத்தர் கொல்லை நீடிய சோதிக்குறி நிலையும் அவ்வழி கரப்ப வள்ளலார் தம் பழைய மனக்கோயில் தோன்றுதலும் தெல்லு நீர் உலகத்து பேரில்லார் தெரு அருமந்தார். இங்க ஞானசம்பந்த பெருமான் அங்க ஆச்சாள்புரத்துல வணங்கி நிற்கின்ற பொழுது அந்த நிறைவு பொழுதுல அங்கே ஒரு பெரிய ஜோதி உண்டாகின்றது. அந்த ஜோதியில் அவர் அவருடைய மனைவியும் கர பிடித்து கொண்டு திருமணத்தன்று புது மனையாளை கரம் பிடித்து கொண்டு அந்த ஜோதியை வலம் வந்து அதிலே செல்லுகின்றார் என்பது இவருடைய வரலாற்றிலே நிறைவு செயலாக நமக்கு காட்டப்படுகின்றது. அப்படி அந்த நிகழ்ச்சிக்கு முன்பாக ஞானசம்பந்த பெருமான் என்ன செய்தார் என்று சொன்னால், கண்ணுதலார் திருமேனியுடன் கூட கவுனியனார் நன்னியது தூரத்தே கண்டு நணுகப் பெறா விண்ணவரும் முனிவர்களும் விரிஞ்சனே முதலானோர் எண்ணில் அவர் ஏசரவு தீர எடுத்து ஓதினார் என்று சொல்லப்படுகின்றது. இங்க ஞானசம்பந்த பெருமானுக்கு முத்தி, அங்க எம்பெருமான் ஜோதியாக நிற்கின்றார். அப்படி இருந்த உடனே தான் முதலாக செல்லவில்லை. எவ்வளவோ தவமுடையவர், முற்சை தவத்தினால் ஈண்டு வந்து திரு அவதாரம் செய்து எவ்வளவோ பதிகங்களை பாடி அமைகின்றார். ஆனாலும் அந்த சோதியில் அங்கே செல்லுகின்ற பொழுது இவர் முன்னாடி போகல. அத்தை இங்க சொல்றார், ஞானசம்பந்த மூர்த்திகள் நாயனாரின் திருமண விழா திருநல்லூர் பெருமணத்துல நடக்கின்றது. அங்கே அங்க அழகிய சிவ ஜோதியினுள்ளே அந்த திருமணம் காண வந்த எல்லோரும் சிலர் தொலைவில் நின்று கொண்டு மனம் சோர்ந்தார்கள். ஆகையால் ஆராயும் இடத்து தவத்தின் பயனே அன்றி அத்தவமும் முன்னை தவம் உடையவர்க்கே கைகூடும். அந்த சோதியில ஞானசம்பந்த பெருமான் முதலில் செல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களையும் உள்ளே செல்ல அனுமதிக்கின்றார். அவர்களும் செல்லுகின்றார்கள். அப்படி சென்றாலும் அங்கே இருக்க திருமணத்திற்கு வந்தவர்கள் அத்தனை பேர் அங்கே இருக்கக்கூடிய முருகநாயனார் இன்னும் சில அருளாளர்கள் எல்லாம் உள்ளே புகுகின்றார்கள் அந்த ஜோதியில். ஆனாலும் பலர் தொலைவில் இருந்து கொண்டு அந்த ஜோதியை பார்த்த உடனே எங்கே நம்மையும் உள்ள அனுப்பிடுவாரோ என்று சொல்லி ஓடியவர்கள் ஒரு சிலர். அங்கே தொலைவில் இருந்து கொண்டு ஆராய்ந்து அங்கே நின்று மனம் சோர்ந்தவர்கள் ஒரு சிலர் என்றும் காட்டுகின்றார். அப்படி அவர்கள் அந்த ஏன் அவர்களுக்கு அமையவில்லை என்று சொன்னால் அத்தவமும் முன்னை தவம் உடையவர்களுக்கே கைகூடும். யாருக்கு கிடைக்கும்? ஞான சம்பந்த பெருமான் நிற்கிறார், அவருடைய மனைவியார் நிற்கிறாங்க, அருளாளர்கள் முன் புக அங்க திருமண கோலம், அருளாளருக்கு திருமணம் என்றால் அங்க எப்பேற்பட்ட திருமண கோலமாக அந்த விழா பொலிவோடு எம்பெருமான் திருவடியை, குளிர்ந்த திருவடியை சென்று சேர்வதற்கு முன்னை தவம் இருக்க வேண்டும் அல்லவா? எனவே முன்னை தவம் முயற்சிகளில் பொருந்தாதவர்கள் இந்த பிறவியில் தவத்தை மேற்கொண்டு முற்றுவிக்க கருதல் பயனில் முயற்சியாகும். ஆன்மாக்களின் அறிவு. எனவே அந்த தவம் முற்சை தவம் உடையவர்களுக்கே அந்த நெறி வந்து வாய்க்கும். இதைத்தான் நம்முடைய சித்தாந்தமும் சொல்லுகின்றது. என்னன்னா இந்த சைவ நெறி வாய்ப்பதற்கே எம்பெருமானை பல்லூழி காலம் அர்ச்சிக்கின் நல் ஊழ் சற்றே நகும் என்று சொல்லுவார்கள். எனவே திருஞான சம்பந்த பெருமானுடைய இந்த தவம் நிறைவில் அந்த ஜோதியில் கலக்காதவர்கள் அவர்கள் தவம் இல்லாதவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். முற்சை தவம் அற்றவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக ஆன்மாக்களினுடைய அறிவு படிமுறையில் அறிவிக்க அறியும் பான்மைத்து. எனவே அந்த தவ ஒழுக்கங்களும் படிமுறையில்தான் நிகழும். அதுக்குத்தான் அங்க சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற 4 படிமுறைகளில் நிகழும் என்பதனையும் இங்க நமக்கு விளக்கத்துல சொல்லுகின்றார். திரு ஞானசம்பந்த பெருமானின் திருமணம் காண நில உலக மக்கள் கூட்டத்தோடு வானுலக மக்களும் ஆகாய மார்க்கமாக வந்தார்கள். மண்ணுலகத்தோர் பூமியின் மீது செல்கின்ற அதே சமயம் விண்ணோர்களும் ஆகாய மார்க்கமாக இணைந்து ஒரு சேர வந்தமையினால் மண்ணுலக மாந்தரின் பிரதிபிம்பமாக விண்ணோர்கள் விளங்குவதாக தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருள்கின்றார். எனவே பெரும் பொருள் பயன் அதன் பிரதிபிம்பத்திற்கு கிடைக்காது என்பது குறிப்பாக உணர்த்தப்படுவதாக சிவக்கண்மணி CK ஐயா அவர்கள் இந்த பெரிய புராண திருஞான சம்பந்த பெருமானுடைய புராணத்துல 254, 55வது பாடலுக்கு விளக்கம் காட்டுகின்றார். எனவே ஆன்மாவிற்கு தவமானது படிமுறையிலே நிகழும் என்பதனை இங்க ஏர்மன நல்லூர் சுடருள் யாரும் அணுக சிலர் தாம் தூர நெறி நின்று அயர்ந்தார் சோமேசா ஓரில் தவமும் தவம் உடையவர்க்கு ஆகும் தவமும் அதனை அஃதில்லார் மேற்கொள்வது என்ற குறளையோடு சேர்த்து நமக்கு இங்க சிவஞான சுவாமிகள் விளக்கம் கூறுகின்றார். திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை நாம் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா அதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி.